ஹாய் ஆல், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு அருமையான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா பாசிப்பயிறு. ஸோ ரொம்ப ஹெல்த்தியான ஸ்நாக்குங்க இது. பாசிப்பயிறு வச்சு நான் வந்து வடை செய்ய போகிறேன். ஸோ நார்மலாக நீங்கள் வந்து ஒரு கப் அளவுக்கு பாசிப்பயிறு எடுத்து முதல் நாள் நைட்டே நீங்கள் ஊற வச்சுருங்க. மறுநாள் காலையில் அதை நல்லா அலசிட்டு ட்ரை பண்ணிடுங்க. ட்ரை பண்ணிவிட்டு அது கூடவே நான் சேர்க்க வேண்டிய ஐட்டம்ஸ் காமிக்கிறேன். வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, முருங்கைக்கீரை, கேரட் துருவுனது, இஞ்சி துருவுனது, சோம்பு, ஒரே ஒரு பீஸ் அளவுக்கு பட்டை ஆட் பண்ணியிருக்கேன். அவ்வளோதாங்க. பச்சை மிளகா உங்களுக்கு தேவைக்கேற்ப நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு பச்சை மிளகா ஆட் பண்ணியிருக்கேன். இவ்வளோ தான் இது கூட சேர்க்க வேண்டிய இன்க்ரீடியன்ட்ஸு. நம்ம நார்மலாக வந்து பாசிப்பயிரை வந்து ஊற வச்சு முளைக்கட்டை வச்சுருப்போம். ஸோ அந்த மாதிரியும் நீங்கள் யூஸ் யூஸ் பண்ணலாம், ரொம்ப ஹெல்த்தியானது. ஸோ நான் இப்போ வந்து ஊற வச்ச பாசிப்பயிரை வந்து மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இதை நான் நல்லா நைஸாக அரைச்சிடாதீங்க, கொர கொரன்னு வடை பக்குவத்துக்கு நீங்கள் அரைங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நம்ம அரைக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பயிரை வந்து நீங்கள் தனியாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸோ நம்ம இப்போ வந்து கொர கொரன்னு அரைச்சி எடுத்துட்டோம். நார்மலாக கடலப்பருப்பு வடை மாதிரி தான். ஸோ அரைச்சி எடுத்தாச்சு. இது கூட நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேனே, ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பயிறு நான் ஆட் எடுத்திருக்கேன். உப்பு தேவையான அளவுக்கு சால்ட்டு நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இது கூடவே இந்த வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, முருங்கைக்கீரை, கேரட்டு, இஞ்சி துருவுனது, கேரட் துருவுனது, அண்ட் then சோம்பு, பட்டை, இது இதை நம்ம ஆட் பண்ணிட்டோம். ஸோ நல்லா பிசைஞ்சுக்கோங்க. நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டு நம்ம நார்மலாக நம்ம வீட்டில் எப்படி வந்து பருப்பு வடை சுடுவோமோ அதே சேம் மெத்தடு தான். ரொம் எந்த ஒரு வித்தியாசமுமே இதில் தெரியாதுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்கள்லாம் ஒரு தடவை நீங்கள் செஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். பாசிப்பயிரெலாம் வந்து அடிக்கடி நீங்கள் குழந்தைங்களுக்கு ஆட் பண்ணிக்கோங்க, ரொம்ப நல்லது. பாருங்கள், இந்த மாதிரி வடை பக்குவத்துக்கு நீங்கள் தட்டி எடுத்துக்கோங்க. எண்ணெயை வந்து நல்லா காய வச்சுக்கோங்க. தேவையான அளவுக்கு எண்ணெயை காய வச்சுக்கோங்க. நீங்கள் ஒவ்வொரு வடையாக வந்து போட்டுக்கோங்க. ஃபுல் ஃப்ளேமில் வச்சிடாதீங்க, லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இல்லைன்னா வெளியில் கரிஞ்சிடும், உள்ளே வேகாது. ஸோ அதுதான். ஸோ நீங்கள் நார்மலாக ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு, லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் ஒவ்வொரு பக்கமாக வெந்ததுக்கப்புறம் திருப்பி திருப்பி போட்டுக்கோங்க. ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ஆனால் கருக மட்டும் விட்டுறாதீங்க. ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு அப்படின்னா இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கோங்க. கரிஞ்சிருச்சுன்னா நல்லா இருக்காதுங்க. நமக்கு ப்ரௌனிஷ் கலர் வர வரையும் தான். பாருங்கள், கண்டிப்பாக அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட நீங்கள் வந்து சட்னியே இல்லாமல் சாப்பிடலாம், இல்லை தேங்காய் சட்னி ஆட் பண்ணி சாப்பிட்லாம். நீங்கள் ரச சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே இதை சாப்பிட்லாம். ரொம்ப ஹெல்த்தியானது. ஸ்நாக்ஸுக்கு குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு வந்து செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக அந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா இனிமேல் ஆரி ப்ளவுசஸ் அண்டு ப்ரூச்சஸ் ஒர்க்ஸ் வந்து நான் வந்து அப்லோட் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். ஸோ கண்டிப்பாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Okay friends, bye.